True snacks பேரு டிஃப்ரெண்டா இருக்கு. உள்ள என்னென்ன இருக்குன்னு வாங்க கேட்டு பார்த்துட்டு அதை சாப்பிட்டு பார்ப்போம்.
True snacks எங்களோட பிராண்டோட நேம் இது வந்து. எங்களோட மெயின் கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா sugar free cookies. So sugar free cookies நம்ம மீன் பண்ணும்போது இதுல வந்து சுகரே நாங்க ஆட் பண்றது கிடையாது, ஒயிட் சுகரே ஆட் பண்றது கிடையாது. அதுக்கு பதிலாக we use a product called சுக்ரோஸ்ங்கிறது வந்து உங்க பிளட்ல இருக்க சுகர் லெவல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாது. சோ இந்த குக்கீஸை வந்து நீங்க பயப்படாம எடுத்துக்கலாம். சோ டயபெட்டிக் பீப்புள், ஹெல்த் கான்சியஸா இருக்கிறவங்க, இல்ல நீங்க ஒர்க் அவுட் பண்றீங்க, ஒயிட் சுகர் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற யாருனாலும் எங்க குக்கீஸை வந்து எடுத்துக்கலாம். And these cookies are totally handmade and ஃபுல்லா டெஸ்டிங் எல்லாம் பண்ணி we have got 6 months experience. So இப்போ இது பாத்தீங்கன்னா இது True Snacks millet jaggery cookies. So இந்த மில்லட் ஜாகரி குக்கீஸ் பாத்தீங்கன்னா நாங்க அஞ்சு வகையான தானியங்கள் சேர்த்திருக்கோம். அதுல வந்து மைதா கிடையாது. அண்ட் இது வந்து ஒயிட் சுகர் பதிலா ஜாகரி சேர்த்திருக்கோம். ஸோ ஜாகரி சேர்க்கும் போது உங்க குழந்தைங்க வந்து இது எடுத்துக்கிடலாம். ஹெல்தியாவும் சாப்பிட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும். குழந்தைங்களுக்கு டேஸ்டியா ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரியும் ஒரு திருப்தியா இருக்கும். சோ இது வந்து நீங்க தாராளமா உங்க குழந்தைங்களுக்கு டெய்லி ஸ்நாக்ஸ் வந்து கொடுக்கலாம். அண்ட் இந்த இது பாத்தீங்கன்னா இது வந்து அதே இதுல அஞ்சு தானியங்கள் கொண்டு பண்ண சுகர் ஃப்ரீ. இதுல வந்து சுகர் பதிலா, ஒயிட் சுகர் பதிலா நாங்க வந்து சுக்ரோஸ் ஆட் பண்ணிருக்கோம். சோ இது வந்து நீங்க மைதா எடுக்காம ஹெல்தியா தானியங்கள் எடுத்த மாதிரி இருக்கும். சுகர் இல்லாம ஒரு டேஸ்டியான ஸ்நாக் எடுத்த மாதிரி இருக்கும். இது வந்து ஆல்மண்ட் பட்டர் குக்கீஸ். இதுவும் வந்து சுகர் ஃப்ரீ ஆப்ஷன் தான். இதுல வந்து ஆல்மண்ட் என்ன பண்ணிருக்கோம்னா ஆல்மண்ட் ஃபிளாரை ஃபுல்லா கிரைண்ட் பண்ணி, இதுல மைதா கிடையாது, ஆல்மண்ட் ஃபுல்லா கிரைண்ட் பண்ணி உங்களுக்கு அதை வச்சு குக்கீஸ் பண்ணிருக்குது. இது வந்து ரொம்ப ரிச்சா இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாவே ஆல்மண்ட் ஃபிளேவர் தான் அண்ட் பட்டர் ஃபிளேவர் தான் இதுல வரும் உங்களுக்கு. அதுல இன்னொரு ஆப்ஷன் பாத்தீங்கன்னா இது வந்து பட்டர் குக்கீஸ். சோ இது வந்து சுகர் ஃப்ரீ பட்டர் குக்கீஸ். இதுல வந்து ஃபுல் ரிச் பட்டர் வச்சு பண்ணிருக்கிறது. No palm oil and no white sugar. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே வந்து நம்மளோட மினி குக்கீஸ். சோ குட்டி குட்டியா ஒவ்வொரு தடவையும் ஒரு பைட்டுக்கு ஒரு குக்கி எடுத்து சாப்பிடுற மாதிரி இருக்கிற குக்கீஸ் இது வந்து. இது ரெண்டுமே சுகர் ஃப்ரீ தான். இது வந்து ஒவ்வொரு வாயிலையும் உங்களுக்கு வந்து கேஷ்யூவோட பைட்ஸ் வரும் அண்ட் இதுல ஆல்மண்டோட பைட்ஸ் வரும். சோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் அலுமினியம் பவுச்சஸ் வச்சிருப்போம் ஃப்ரெஷ்னஸ் மெயின்டைன் பண்றதுக்கு. சோ உங்களுக்கு வேணுங்கிற குக்கீஸை மட்டும் நீங்க எடுத்து எடுத்து டெய்லி ஓபன் பண்ணி சாப்பிட்டுக்கிடலாம்.
சுகர் ஃப்ரீ ஆல்மண்ட் குக்கீஸ். இந்த பிஸ்கெட்ஸ்ல பாத்தீங்கன்னா மொத்தம் 6 பவுச்சஸ் இருக்கும். இதுல ஒவ்வொரு பவுச்லயும் ரெண்டு ரெண்டு பிஸ்கெட் இருக்கும். ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த 2 பீசஸ் தான் இருக்கு. அதுல சொன்ன மாதிரியே இந்த ஆல்மண்ட் ஃபிளேவர் பாத்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு டிஃப்ரெண்டா தெரியுது. இந்த பிஸ்கெட் டைப்ல கொடுக்கறது வந்து கிட்ஸுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கிரீம் பிஸ்கெட் அந்த இதெல்லாம் கொடுத்தோம்னா பல்லுல சொத்தையாகும், அந்த மாதிரி இதெல்லாம் இதுல இருக்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஹெல்த் ஓரியன்டா தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டாவும் இருக்கு, ஒரு ஹெல்த்ஃபுல்லாவும் இருக்கு. கண்டிப்பா இதை ட்ரை பண்ண வேண்டியதுதான். வேற என்ன வெரைட்டிஸ்? 6 வெரைட்டிஸ் சொல்லியிருந்தாங்க. வேற அடுத்து என்ன ட்ரை? மில்லட் ஜாங்கிரி ட்ரை பண்ணி பார்ப்போம் கண்டிப்பா.
அது ரொம்ப மெல்லிசா இருந்து கொஞ்சம் திக்னஸா இருக்கு. இது கொஞ்சம் பொறுபொறுப்பா இருக்கு. அந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் கம்மியா தெரியுது. ஸ்வீட் இதுல லெஸ் தானே
குழந்தைங்களுக்குங்கிறனால அதுக்கு
குழந்தைகளுக்குனால, அதனால கிட்ஸுக்கு வேண்டி பண்றங்காட்டிக்கு ஸ்வீட் லெஸ்ஸா பண்ணி இது வந்து ஹெல்த்ஃபுல்லாவும் இருக்கும், ஹெல்த் ஓரியன்டா. பட் அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்த ஃபீல் ஆகும் கண்டிப்பா. மினி குக்கீஸ் இதுல வந்து 8 பீசஸ் கொடுக்குறாங்க ஒரு பவுச்ல. இது ஆட் பண்றீங்க இதுல?
இதுல வந்து ஆக்சுவலி வந்து ஒவ்வொரு பைட்லயும் வந்து கேஷ்யூ பைட்ஸ் வரும் உங்களுக்கு வாயில. அண்ட் இது வந்து சுகருக்கு பதிலா சுக்ரோலோஸ் ஆட் பண்றோம். உடம்புல இருக்க சுகர் லெவல்ஸை கூட்டாது.
ஓகே ஓகே, இது டிஃப்ரெண்டா தான் இருக்கு. நம்ம சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்றது, சுகர் பேஷண்ட் கூட சாப்பிடலாம்னு சொல்றாங்க. இதுல வந்து சுகர் லெவலை மெயின்டைன் பண்றதுக்காக செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல வந்து 8 பீசஸ் வருது. இந்த பவுச்ல 8 பீசஸ் வருது. மினி குக்கீஸ் இது கொஞ்சம் வதவதப்பா இருக்கு.
அதான் இருக்கு. இது வந்து சுகர் இது கிடையாதுங்கிறனால இந்த இதுதான் வரும் உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியா.
ஓ, இந்த மாதிரி இது வருமா? கொஞ்சம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் நேச்சுரலா தான் இருக்கு. அது நல்லா பொறுவறுப்பா இருந்து சாஃப்டா இருக்கு. குழந்தைகளுக்கு இதுவுமே ஒரு good snacks தான். ஸ்கூல்ல ஸ்நாக்ஸ் ஆகட்டும் இதெல்லாம் கொடுத்து விடுறதுக்கு வந்து சுகர் லெஸ்ஸா கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு சளி பிடிக்கிற டைம் இந்த மாதிரி எல்லாம் வந்து இது ட்ரை பண்ணலாம் கண்டிப்பா. இதுல எல்லாமே வந்து நேச்சுரல் மில்லட்ஸ்லயும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பரும் அந்த கூகுளோட வெப்சைட் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பார்த்து ஆர்டர்ஸ் போட்டுருக்கோம்.
நாங்க வந்து அமேசான் ஸ்டோர் வச்சிருக்கோம். So we are available on Amazon and எங்களோட வெப்சைட் www.truesnacks.comல நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்ல நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 20% ஆஃபர் கிடைக்கும் எல்லா குக்கீஸ்லயும். And we also accept WhatsApp order. WhatsApp number வந்து 8300133361. ட்ரூ ஸ்நாக்ஸோட டேக்லைனே வந்து கில்ட் ஃப்ரீ ஸ்நாக்கிங். ஸோ இதோட அர்த்தம் என்னன்னா, நீங்க வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது, நீங்க எந்த பயமும் இல்லாம எவ்வளவு நாள் நீங்க ஸ்நாக் எடுத்துக்கிடலாம். ஸோ கண்டிப்பா எங்க ப்ராடக்டா ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா ரெகுலரா வாங்குங்க. Thank you.
Sweet and snacks கடைக்கு தான் வந்திருக்கோம். 1914ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. வாங்க, அவங்ககிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு அதை பத்தி நம்ம பேசுவோம்.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா சாத்தூர்ல MS Shanmuga Nadar மிட்டாய் கடை பிரைவேட் லிமிடெட் பேர்ல இருக்குது. 1914ல இருந்து ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட மூணு ஜென்ரேஷனா பண்ணிட்டு இருக்காங்க. மெயினா பாத்தீங்கன்னா நம்ம காராசேவ் நம்ம கடையில ரொம்ப ஃபேமஸ். பேக்கரி ப்ராடக்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். அது போக நம்மகிட்ட வந்து ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எல்லாமே ஸ்பெஷல். நம்ம வந்து ஒரிஜினல் கடலை கடலை மாவுல பண்றது. பாத்தீங்கன்னா காயின் பிஸ்கட்டு, இது முட்டையோட வெள்ளைக்கருவுல பண்றது. இது கோகோனட் பிஸ்கட்டு. இது வந்து வெண்ணிலா குக்கீஸ். இது பாத்தீங்கன்னா நம்ம ஊர் ஸ்பெஷல் காரச்சேவு. இது பாத்தீங்கன்னா தேனியில உள்ள பூண்டு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வத்தலை, கடலை மாவு, கடலை எண்ணெயில பண்றது. டேஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா யூனிக்கா டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல இருக்கும்.
1914ல இருந்து ஆரம்பிச்ச இந்த கடை 3 தலைமுறையை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களோட கார சேவ் தான் ட்ரை பண்ண போறோம். ஒரு ஒருப்பா இருக்கு, நல்லா கார சாரமா ஸ்நாக்ஸ். டீ டைம்லாம் நல்ல good snacks அது. நல்லா கார சாரமா இருக்கு, வேற லெவல். ஒயிட் எள்ளுல பிளாக் எள்ளுல செஞ்ச எள்ளு மிட்டாய் டிஃபரெண்டா வந்து செஞ்சிருக்காங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.